Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailoring House. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு காட்டன் ப்ளவுஸ், இது லைனிங் ப்ளவுஸு, காட்டன் ப்ளவுஸு, இதனுடைய ஸ்டிச்சிங் கட்டிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்டர் கையில் வந்துட்டு பார்டர் இருக்குது. இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். இதை ஆரம்பிக்கும் போதே ரெண்டுக்கும் பெருசான வித்தியாசம் இல்லை. அதனால் இதை ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்துட்டு அங்கங்கே மார்க் பண்ணி வச்சுக்கிட்டா தான் கட்டிங் போடும்போது நமக்கு சரியாக க உள்பக்கமும் வெளிப்பக்கமும் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். சரிங்களா? அங்கங்கே மார்க் பண்ணிவிடுங்க இந்த மாதிரி. இப்போது இந்த மாதிரி கரபாகம் கையில் பார்டர் வச்ச ப்ளவுசஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதை உடனடியாக நம்ம ஃபஸ்ட்டு கைக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ கையை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இந்த கையை இப்படியே நம்ம நாலாக மடித்து போடணும். நாலாக மடித்து போடணும். சரிங்களா? இப்படி போடும்போது கரெக்டாக இதெல்லாம் நேராக வச்சு ஒன் பை ஒன்னாக கரெக்டாக நேர் வச்சு போட்டுக்கோங்க. நேர் வச்சு போட்டுட்டு இப்போ கையினோட அகலம் எவ்வளோ வேணும், நீளம் எவ்வளோ வேணும் அப்படின்றத நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுதான் வந்துட்டு கையினுடைய நீளம். சரிங்களா? கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விடுறேன். மேலேயும் ஒரு அரை இன்ச்சு, இதுதான் அளவு. இது நான் தையலுக்கு விட்டுருக்கிற அளவு. சரிங்களா? இப்போது இதனோட அகலம் அகலம் பார்த்திங்கன்னா கையில் இந்த இடத்துல இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இதை இப்படியே ப்ளவுஸில் இங்கே வைங்க. வச்சிங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும். கீழே இருக்கிற துணியில் கம்மியாக தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி மடித்து போட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். மடித்து போட்டோம்னா இப்போ கையினோட அளவு வந்து கரெக்டாக வந்துருச்சு. இதில் எப்படி கட் பண்ணுறதுக்கு மார்க் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பன் பகுதியில் தான் நம்ம வந்துட்டு இந்த கை குடஞ்சி வெட்டுறதுக்கு மார்க் பண்ணணும். இந்த பகுதியில் மார்க் பண்ணக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாருமே. இப்போ இந்த ஓப்பன் பகுதியில் ஒரு நீல கைக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து கொடுங்க. குட்டை கையாக இருந்தால் மூணு இன்ச்சு மட்டுமே போதும். நீல கையாக இருந்தால் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து கொடுங்க. சரிங்களா? இதில் ஒன்றரை இன்ச்சு வந்து இப்படி நேராகவே இருக்கணும். சரிங்களா? இந்த இடம் நமக்கு வளையவே கூடாது. இப்போது இதிலிருந்து நம்ம ஒரு வளைவு போட்டு கட் பண்ணிடலாம். இதை இதில் முன்கை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இந்த வளைவு வரைக்கும் டச் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. இங்கேயும் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு எதையும் டச் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. இங்கேயும் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு டச் பண்ண வேண்டாம். சரிங்களா? ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படியே இந்த இடத்துல ஒரு முக்கால் இன்ச் வரணும். இவ்வளோதான். ஃப்ரண்ட்டு கைக்கு ஒரு ரெண்டு தட்டு மட்டும் எடுக்கணும். சரிங்களா? ரெண்டு தட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் நாலு இருக்குது. இந்த ரெண்டை மட்டும் இப்படி மேலே எடுத்து இந்த ரெண்டில் மட்டும் இப்படி அழகாக இப்படி குடஞ்சி எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு இந்த சென்டர் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கணும். இது தையலுக்கான பகுதி, இதையும் நீங்கள் இப்படி கட் பண்ணி பிரிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு நம்ம லைனிங் கிளாத்து கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? மீதி இருக்கிற பகுதி இந்த பகுதி. இதை எப்படி நம்ம மடித்து போடணும் அப்படின்னு சொன்னால், இதை வந்துட்டு இப்படி இருக்குது, கரபாகம் இப்படி இருக்குது இல்லைங்களா? நம்ம இதை இப்படி தான் மடித்து போடணும். இப்படி மடித்து போடும்போது தான் இது நேராக இருக்குது. சரிங்களா? இப்படி மடித்து போடும்போது இது கிராஸ் பீஸ் வருது. இதனால் இந்த மடிப்பு தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்னோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு மடித்து போடுவோம். பத்தலைன்னா நம்ம ஜாயிண்ட் வச்சு தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இவங்களோட சுற்றளவு இந்த ஹூக் வச்சுருக்கிற இடத்துல தான் சுற்றளவு எடுக்கணும். நாற்பது இருக்குது. கூட ஒன்றரை சேர்த்துறீங்கன்னா பதினொன்றரை வந்துடும். சரிங்களா? நாற்பதில் நாலாக டிவைட் பண்ணும்போது பத்து பத்து வரும். கூட ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்காக சேர்த்து வைக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு அப்போது பதினொன்றரை இன்ச்சு வேணும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. பதினொன்றரை பதினொன்னே முக்கால் இருக்குது. இருக்கட்டும், பரவாயில்ல. கால் இன்ச்சு நம்ம வெட்டிட்டு போனால் போயிட்டு போகுது, விட்டுருவோம், அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சுட்டு இந்த கிராஸ் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது காட்டன் ஆல்ரெடி அயன் பண்ணியுமே கூட இதனுடைய சுருக்கு வந்து போகலை. இப்போ இதுக்கு மேலே நம்ம இதுக்கான லைனிங் கிளாத்தை நம்ம போட்டுடலாம். லைனிங் கிளாத்து இது அவங்களே எடுத்து கொடுத்தது, அதனால் இதை அப்படியே போட்டு கட் பண்ணுவோம். நாம் பதினொன்றரை இன்ச்சு நமக்கு வேணும் இல்லையா? பதினொன்றரை இன்ச்சில் மடித்து போடுவோம். பதினொன்றரை கரெக்டாக இருக்குது மடித்து போட்டது. இதை அப்படியே இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் நமக்கு கீழே ப்ளவுஸ் மடித்து தைக்கிறதுக்கு வேணும் இல்லைங்களா? இதை விட்டுட்டு நம்ம மேலே போடலாம். இந்த லைனிங் கிளாத்தை மேலே போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இவங்களோட அளவு ப்ளவுஸ்னோட உயரம் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலேருந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதையும் காமிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. உயரம் ப்ளவுஸுக்கான உயரம் நம்ம எங்கிருந்து எடுக்கணும்? இங்கே மேலே ஷோல்டர் பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த தையல் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல டேப் வைங்க, பிடிச்சிக்கோங்க இப்படி. அடுத்தது இங்கே கீழே இந்த இடுப்பு பகுதி வரைக்கும் கீழே இழுத்து பிடிங்க, ரொம்ப இழுக்க வேண்டாம். பாருங்கள், சரியாக பதினஞ்சு இன்ச்சு வருது. சரிங்களா? இப்போது நம்ம பதினஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடலாம்.
மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்காகவும் இருக்குது, தேவைப்படும். அந்த அரை இன்ச்லேயும் மார்க் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துக்கான அகலம், ஷோல்டர் இந்த ரெண்டும் நமக்கு தேவைப்படும். கழுத்துக்கான அகலம் இவங்களுக்கு ரெண்டே முக்கால். நாற்பது இன்ச்சுக்கு எப்போவுமே ரெண்டே முக்கால் கழுத்தினுடைய அகலம் வைங்க, உங்களுக்கு நீட்டாக இருக்கும். சரிங்களா? ஷோல்டரோட அகலம் பார்த்தீங்கன்னா மூணு மூணே கால் வைக்கணும். ரொம்ப சின்ன ஷோல்டர் போடுறவங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இவங்க வந்து டீச்சர் அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் இதாக தான் நம்ம வைக்கணும். இப்போது நம்ம ஆறு இன்ச்சில் இதனோட ஆம்கோலை வரைஞ்சிக்கலாம். நம்ம இது ஆம்கோல் கரெக்டாக இருக்குதா அப்படின்றதையும் செக் பண்ணியும் நம்ம பார்த்துக்கலாம். அதையும் நான் இதில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு வந்து இவங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அதனால் சரிங்களா? இப்போ கழுத்தினுடைய உயரம் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இது ஒரு மெத்தட், இப்படி கரெக்டாக விரித்து மடித்து போடுங்க துணியை. டேப் வச்சு அளக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி அளக்கணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ இங்கேருந்து இது பாருங்கள், கழுத்தினோட இதுதான் வந்து எட்ஜ் இல்லையா, இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டரை இருக்குது. அப்போது இவங்களுக்கு கழுத்துக்கோட உயரம் பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு. சரிங்களா? அப்போது எட்டரை இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதை ஒரு பெண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த பெண்ட் இந்த இடத்துல இவ்வளோதான். இது பெருசாக எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இங்கே நமக்கு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இதுக்குள்ளே தான் இந்த ஆம்கோல் அளவு வந்து இருக்கணும். இப்போ நம்ம இதில் ஆம்கோல் அளவு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்துட்டு நம்ம கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நமக்கு தேவையில்லை அப்படின்னா எக்ஸ்ட்ராவும் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கலாம். டேப் வச்சு இந்த ஆம்கோலை அளந்து பார்க்கலாம். இங்கே இந்த டேப்லேருந்து இப்படியே இந்த வளைவு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, டேப் வச்சு இந்த வளைவு பகுதி இருக்கிற இப்படியே இப்படி அளந்துட்டு வாங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த மெஷர்மெண்ட்டு. எட்டரை எட்டரை இருக்குது அப்படின்னா பதினேழு இன்ச்சு இவங்களுக்கான ஆம்கோல் சுற்றளவு பதினேழு இன்ச்சு. இப்போ இதுலேயும் வந்து நம்ம அதே மாதிரி டேப் வச்சு அளந்துக்குவோம், கரெக்டாக இருக்குதா அப்படின்றது. எட்டரை பாருங்களேன், ஒரு கால் இன்ச்சு தான் ஜாஸ்தி இருக்குது. இங்கே நம்ம அரை இன்ச்சு இது தையலுக்கு போகும்போது இந்த அரை இன்ச்சும் நமக்கு ஈக்குவல் ஆகிடும். சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக இருக்குதான்னு நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதை நான் கட் பண்ணி எடுக்கிறேன்.
இந்த மேலே அரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் நம்ம கட்டிங் பண்ணணும், கீழே கட்டிங் பண்ணிடக்கூடாது. இப்போ நமக்கு பேக் தட்டுக்கான வேலைகள் முடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட் கட் பண்ணால் மீதி இருக்கிற துணி பார்த்திங்கன்னா இவ்வளோ துணி தான் இருக்குது ஃப்ரண்ட்டுக்கு. இதை நான் கொஞ்சம் தள்ளி மடித்து போட்டிருக்கேன் இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தள்ளி மடித்து போட்டு நம்ம நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தை எடுத்துக்கிட்டு கைக்கான துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம் லைனிங் கிளாத்தில். அப்போ தான் வந்து நம்ம அடுத்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தேவையான லைனிங் கிளாத்தை நம்ம எடுத்துக்க முடியும். கைக்கான துணியை வந்து நான் கட் பண்ணி தனியாக எடுத்துடுறேன். பதினோரு இன்ச்சு கைக்கான நீளம். தேவையான லைனிங்கை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மீதி இருக்கிற லைனிங் துணி இந்த துணி இருக்குது, இதை வச்சு நம்ம பாடி மெஷர்மெண்ட்டு பண்ணலாம். பத்தாததுக்கு நம்ம ஜாயின் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இதை நான் ரெண்டாக மடிச்சிருக்கேன். இந்த கரபாகத்தெல்லாம் இங்கே பார்த்துக்கோங்க. இந்த கரபாகம் ஏன் ஏன் பகுதியில் இருக்கிற மாதிரி இப்படி வைக்கிறேன். வச்சு கரெக்டாக துணியை மடித்து இப்படி நேராக போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போது நெக் பேட்டர்ன் வரையணும் ஃப்ரண்ட்டுக்கு, சரிங்களா? இப்போ இந்த நெக்கு இந்த ஷோல்டர் பகுதியை இப்படி எடுத்துக்கோங்க. கையில் இந்த ஹூக் வச்சுருக்கிற பகுதி இதுதான் தேவைப்படும் நமக்கு, சரிங்களா? எடுத்து இதை இந்த மாதிரி அழகாக இது மேலே போட்டு சரியான லெவலில் எல்லாத்தையும் இழுத்து விட்டு இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது இது கிராஸாக வச்சுருக்குறோம். இதை இப்படி நம்ம நேராக வச்சோம்னா அது நேர் பீஸ், இது கிராஸாக வச்சுருக்கிறதுனால இது கிராஸ் பீஸ். இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் விட்டுடுங்க, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் விட்டுட்டு மார்க் பண்ணுங்கள். அடுத்தது இந்த கழுத்துக்கிட்ட ஒரு கால் இன்ச் உள்ளடக்கமாக கொண்டு வரேன், கவனிச்சுக்கோங்க. நீங்கள் இப்படியே உள்ளே தான் வருது, அதனோட எட்ஜ்லேயே வரல. இங்கேயும் ஒரு கால் இன்ச் விடுறேன், இதையும் கவனிச்சுக்கோங்க. இது தையலுக்கு, சரிங்களா? இது ரெகுலராக இருக்கிற அவங்களோட ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ராவா இந்த தையலுக்கு, இந்த டாட்டுக்கு, இந்த கழுத்து தையலுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுற எக்ஸ்ட்ரா அளவு இது. இதோட நம்ம இங்கே மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஆம்கோல் அப்படின் போது பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வச்சு இந்த தையலுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு இது கொடுத்துரு வச்சுக்கோங்க, இப்போதைக்கு வச்சுக்கோங்க. இப்போது இதிலிருந்து நம்ம பதினொன்றரை இன்ச்சு இல்லைங்களா பாடி சுற்றளவு, இதிலிருந்து பதினொன்றரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். லைனிங் கிளாத்துக்கு நம்ம ஜாயின் போட வேண்டி வரும், கவனிச்சுக்கோங்க. இப்படியே ஒரு பெண்டு கொண்டுட்டு போய் இதை சரி பண்ணுங்க, சரிங்களா? இந்த உயரத்தையும் நான் அளவெடுத்து காமிக்கிறேன். இப்போது இங்கே வந்து நம்ம ஆறு இன்ச்சு ஆம்கோல் அளவு ஆறு இன்ச்சு வச்சு வெட்டியிருந்தோம். ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துட்டு இதுக்குள்ளே ஒரு வளைவு கொடுங்க. இது முன் கைக்கான வளைவு, அதனால் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி இப்படி இப்படி டீப்பாக கொடுங்க, ஓகேவா? இப்போ இதுலேயும் நமக்கு பதினொன்றரை இன்ச்சு அளவு வேணும், சரிங்களா? நீங்கள் இங்கிருந்து இப்படி கிராஸாக இப்படி அளவெடுத்தீங்கன்னு சொன்னால் இது டேப் கிராஸாக இருக்குது, அளவு வித்தியாசப்படும். நான் அதனால் என்ன பண்ணுறேன், இதுக்கான நேர் பகுதியில் இங்கே பதினொன்றை வச்சு டேப்பை நேராக வச்சு பதினொன்றையில் மார்க் பண்ணுறேன். இதுதான் வந்துட்டு பதினொன்றரை இன்ச்சுக்கான கரெக்டான அளவு, சரிங்களா? இப்போ இந்த உயரம் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, மேலே ஷோல்டர் பகுதியை எடுத்துக்கோங்க, கீழே இந்த டாட் பகுதியையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி வச்சு இப்போ பாருங்கள், சரியான அளவு இருக்குது, சரிங்களா? இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கீழே வரைக்கும் வருது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீழே தள்ளி மார்க் பண்ணி தான் இதை சரி பண்ணணும். இப்போ இதை நம்ம கட்டிங் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த லைனிங் கிளாத்தில் மட்டும் நமக்கு இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் கொடுக்க வேண்டியது வரும். ஜாயிண்ட் இல்லாமல் எல்லாம் தைக்க முடியாது. அதனால் இது உள்ள ஒன்றும் பெருசாக தப்பு வராது. ஜாயிண்ட் போட்டும் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம சொல்லி தர்றதே, சரிங்களா? ஃபுல் ஃபினிஷிங்லேயே எல்லா ப்ளவுஸும் வராது, சில இடங்களில் ஜாயிண்ட் வச்சும் வரும் நமக்கு. ஓகே, இப்போ நம்ம கிராஸ் பீஸை ஆல்ரெடி கட் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற துணிகளில் பட்டியை தேவையான அளவு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட வேண்டியது தான். இப்போது லைனிங் ப்ளவுஸு கிராஸ் பீஸு ஒரு காட்டன் சாரீ ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா எப்படி கட் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கேன். புரியாதவங்க வேறு ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.